ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நவராத்திரி 8வது நாள் பிரசாதமா மக்கானா மலாய் கீரும் பச்சை பயிறு மசாலா சுண்டல் ரெசிபியும் தாங்க பார்க்க போறோம். இது ரெண்டுமே செய்யறது ரொம்பவே சுலபம், டேஸ்ட்டும் அல்டிமேட்டா இருக்குங்க. கொலுவுக்கு வரவங்களுக்கு இது மாதிரி வித்தியாசமா செஞ்சு அசத்திருங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். முதல்ல மக்கானா மலாய் கீர் எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். இது செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு மக்கானா சேர்த்துக்கோங்க. சேர்த்து அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கிறிஸ்பியாக வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு மக்கானா எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு 2 பேர் சாப்பிடலாம் இந்த கீரு. நீங்கள் கூடுதலாக செய்யும்போது அளவுகளை கூட்டி சேர்த்துக்கோங்க. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. குழந்தைங்களுக்குலேருந்து பெரியவங்க வரைக்கும் கட்டாயமாக சாப்பிடலாம். இப்போ நல்லா கிறிஸ்பி ஆகிருச்சு. இப்போ நம்ம ஒரு கப் எடுத்திருந்தோம் இல்லைங்களா, இதுலேருந்து பாதி அளவுக்கு ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. திரும்ப மீதி பாதியை கடாயிலேயே விட்டுருங்க. ஒரு கப் அளவு மக்கானாக்கு ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. கடாயில் சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது நல்லா இந்த பால்லையே குக் ஆகி சாஃப்டாக வர வரைக்கும் வேகட்டும். அடுப்பை ஃபுல் சிம்லேயே வச்சுருங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 7-8 பாதாம், 7-8 முந்திரி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபைனாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம திரும்ப வறுத்து எடுத்த மக்கானாவையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அதையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு சூடான பாலில் குங்குமப்பூ கொஞ்சமாக சேர்த்து நான் ஊற வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் இது சேர்க்கும் போது கலர்ஃபுல்லாக நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த மக்கானாவும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இது கரெக்டான ஸ்டேஜு. இப்போ இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். வாசனைக்கு 1/4 டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. பாலில் ஊற வச்ச குங்குமப்பூவையும் இதோடைய சேர்த்துடலாம். அரைச்சி வச்சிருக்க முந்திரி பாதாம் பவுடரையும் இதோட சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக பாதாமும் பிஸ்தாவும் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துருங்க.
இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மக்கானா பவுடரையும் இதோட சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது கட்டாயம் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா ரொம்ப திக்காகிரும். அவ்வளோதான், சுவையான மக்கானா மலாய்க்கீர் டேஸ்ட்டாக ரெடி ஆகிருச்சு. கட்டாயம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் செம்மையாக இருக்குங்க. இப்போ அடுத்ததான் நம்ம பச்சை பயிறு மசாலா சுண்டல் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு பச்சை பயிரை 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. இப்போ இதை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் ஒரே ஒரு விசில் மட்டும் வந்ததும் ஸ்டீம் அடங்கினதும் திறந்து காமிக்கிறேன். நம்ம 6 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம், அதனால கரெக்டாக இருக்கும். ஒரு விசில் போதும், இல்லைன்னா ரொம்ப குழைவாகிடும். இப்போ ஸ்டீம் எல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். கரெக்டாக வெந்து வந்திருக்கு பாருங்க. குழைவாகவும் இல்லாமல் வேகாமலும் இல்லாமல். ஏன்னா நம்ம 6 மணி நேரமும் ஊற வச்சுட்டோம். நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ இதை தண்ணி வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இது கூடவே 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் உளுந்து, 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க 1/4 ஸ்பூன் அளவுக்கு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ வேக வச்சு வச்சிருக்கிற பச்சை பயிரையும் இதோடையே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா திரும்பவும் கலந்துக்கலாம். நம்ம வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மாங்காய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிறது அளவுக்கு நல்லா கலந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, டேஸ்டான ஹெல்தியான மசாலா சுண்டலும் ரெடி பண்ணிட்டோம். ரெண்டுமே சுவையாக இருக்குங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. விரத நாட்களில் இது மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு தெம்பும் கிடைக்கும். கட்டாயமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போதும் மேக்ஸிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.